அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அகத்திக்கீரையின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக அகத்திக்கீரை ஆடு மாடுகளுக்கு வீட்டில் தீவனமாக போடுவதுண்டு. ஆனால் அகத்திக்கீரையில் ஏராளமான நன்மைகள் உள்ளது. இந்த அகத்திக்கீரையில் 63 வகையான சத்துக்கள் உள்ளது என சித்த மருத்துவம் கூறுகிறது. பொதுவாக அகத்திக்கீரையை அடிக்கடி உண்டு வருபவர்களுக்கு குடல் புண் பிரச்சனையே இருக்காது. குடல் புண் இருந்தாலும் குடல் புண்களை விரைவில் ஆற்றும் சக்தியும் இந்த அகத்திக்கீரைக்கு உண்டு. மேலும் வாய்ப்புண், தொண்டைப்புண், வயிற்று புண்களையும் சரி செய்கிறது. அகத்திக்கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிகம் உள்ளதால் எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்தக்கூடியது. அகத்திக்கீரையை சாப்பிட்டு வருபவர்களுக்கு பித்த சம்பந்தமான நோய்கள் நீங்கும். வாரம் ஒரு முறையாவது இந்த கீரையை சமைத்து உண்பவர்களுக்கு உடல் குளிர்ச்சி பெறும், கண்களுக்கும் குளிர்ச்சி உண்டாகும், உடல் வெப்பம் தணியும். தேமல் உள்ளவர்கள் அகத்தி கீரையை தேங்காய் எண்ணெயில் வதக்கி அதை அரைத்து தேமல் மீது தொடர்ந்து தடவி வர தேமல் நாளடைவில் மறையும். அகத்திக்கீரையை அரைத்து தலைக்கு தேய்த்து ஊற வைத்து குளித்து வர இளநரை மறையும், உடல் உஷ்ணம் சரியாகும்.
This video sponsored by BuyMote mobile app. This video sponsored by BuyMote mobile app. This video sponsored by Buymote e-shopping application, one of the online shopping app. This video sponsored by Buymote e-shopping application is the one of the online application shopping app.
வாதத்தை சரி செய்யும் சக்தியும் இந்த கீரைக்கு உண்டு. நாள்பட்ட புண்கள் இருந்தால் இதன் சாற்றை தொடர்ந்து அந்த புண்கள் மீது தடவி வர புண்கள் விரைவில் ஆறும். அகத்திக்கீரையை சமைத்து உண்டு வர தோல் மற்றும் முகம் பொலிவாகும். அரிப்பு, சொறி, சிரங்கு, அலர்ஜி போன்றவையும் குணமாகும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த அகத்திக்கீரையை உண்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இரத்த பித்தம் மற்றும் இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த அகத்திக்கீரை மிகவும் நல்லது. இரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த கீரையை அடிக்கடி கொடுத்தால் இரத்த சோகை நீங்கி உடலில் இரத்தம் ஊற ஆரம்பிக்கும். அகத்திக்கீரைக்கு இதயத்தை பலப்படுத்தும் சக்தியும் உள்ளது. அடிக்கடி உண்டு வர இதய ஆரோக்கியம் மேம்படும். அகத்திக்கீரை சாற்றில் உப்பு சேர்த்து குடித்தால் வாந்தி ஏற்பட்டு பித்த நீர் வெளியேறும். விந்தணு குறைபாடு உள்ளவர்கள் இந்த கீரையை உண்டு வர விந்து உற்பத்தி பெருகும். ஆண்களின் மலட்டுத்தன்மையும் சரியாகும். வயிற்றில் உண்டாகும் பூச்சிகளை இந்த கீரை கொல்கிறது. அகத்திக்கீரை HIV virus வளர்ச்சியை தடுக்கிறது. மூளை சுறுசுறுப்படைய, ஞாபகத்திறன் அதிகமாக, உடல் சோர்வு நீங்க வாரம் ஒரு முறை இந்த கீரையை எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். அகத்திக்கீரையுடன் சிறிது சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து வதக்கி சாப்பிட ஆண்மை பலம் உண்டாகும். அகத்திக்கீரையை
This video Sponsored by Buymote Shopping App. This video sponsored by Buymote Shopping App is the one of the online shopping app.
சித்த மருந்துகள் சாப்பிடும் பொழுது எடுத்துக்கொண்டால் அந்த சித்த மருந்தின் வீரியத்தை குறைத்துவிடும். அதனால் சித்த மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அகத்திக்கீரை சேர்க்கக்கூடாது. பொதுவாக வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை மட்டும் இந்த அகத்திக்கீரையை பயன்படுத்தினால் போதும். அளவோடு சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம்.